இந்த இடத்துல மட்டும் ஈ வைக்குது இரும்படிக்கிற இடத்துல ஈக்க என்ன வேலை அது வந்துங்க எதுடா அதாங்க சொல்லுடா இந்த டீக்கடைக்கார கைதவர் டீயை ஊத்திடா அதுதான் ஈ வைக்குது புதைச்சா பால் தானே ஊத்துவாங்க டீயா ஊத்துவாங்க இங்க யார புதைச்சது நாம இங்க புதைச்சது சொல்லலண்ண இங்க எப்படி புதைச்சா அங்க இல்லடா டேய் எதை புதைச்சீங்க எங்க புதைச்சீங்க சுனாபானா எதையோ புதைச்சிட்டு மறைக்கிறாங்க டேய் பீனாபானா இந்த இடத்துல மட்டும் எதுவும் புதைக்கலங்க

இந்த சக்கையெல்லாம் கொண்டு போய் கணக்கு தடைய போட்டு எங்களுக்கு வேணும் ஏண்டா என்ன கொழுப்பு இருந்தா ஏன் பலாப்படத்தை திருடி தின்னுபிட்டு

எல்லா அஞ்சு பத்தி தான் குத்துவாங்க நான் பதினஞ்சு குத்தி அந்த பொண்ணு மனசுல பிரிய வளர்க்கலான் இந்த ஓட்டல்கார குத்திவிட்டானே என்ன செய்ய ஒரு சரியான யோசனை சொல்லு பேசாம நீங்க அவன குத்திட்டு ஜெயிலுக்கு போயிடுங்க

இப்ப புரியுதா புரியுது புரியுது எத்தனையோ நூல குத்திட்டான் எங்கே கைய அங்க குத்திக்கிட்டு இருக்கான்